Hello friends, welcome to trip with Shiva. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சிவகொழுந்தீஸ்வரர் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த கோயில் எங்கே இருக்குன்னா Cuddalore மாவட்டம் தீர்த்தனகிரின்ற ஊரில் தான் இருக்குது. இந்த ஏரி பார்த்தீங்கன்னா இந்த ஏரி வந்து பெருமாள் ஏரின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த ஏரி மேலே போகிற வழி ஃபுல்லாக இப்படி தான் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ நம்ம போயிட்டுருக்க தீர்த்தனகிரி கோயிலோட Google maps location வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். தேவார பதிகம் பாடிய சுந்தரரால் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. தேவார பாடல் பெற்ற நடுநாட்டு தலங்களில் இது ஐந்தாவது தலம். நம்ம சுந்தரரோட முழு வரலாறும் நம்ம போட்டிருக்கோம். இந்த வீடியோட எண்டில் வரும், அந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக் போட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க இப்போ இந்த கோயிலை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். மூலவர் சிவக்கொழுந்தீஸ்வரர், அம்மன் ஒப்பில்லா நாயகி, தல விருட்சம் கொன்றை, புராண பெயர் திருத்திணை நகர். இக்கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இத்தலத்து இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இந்த சிவன் மீது பங்குனி மாதம் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு ஆகிய மூன்று தினங்களில் சூரிய ஒளி சுவாமி மீது விழுகிறது. சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது இருநூத்தி பதினாறாவது தேவார தலமாகும். கோஷ்டத்தில் உள்ள லிங்கோத்பவர் அருகில் பெருமாள், பிரம்மன் இருவரும் சிவனை வணங்கிய கோலத்தில் இருக்கின்றனர். நிருத்த விநாயகர் புடைப்புச் சிற்பமாக இருக்கிறார். அருகில் நான்கு பூதகணங்கள் அவரை வணங்கியபடி இருக்கிறது. சிவன் உணவு சாப்பிட்ட கொன்றை மரம் பிரகாரத்தில் இருக்கிறது. இத்தலத்தின் தல விநாயகர் வலம்புரி விநாயகர். கோயிலில் மூன்று நிலை கூடிய ராஜகோபுரம் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. ராஜகோபுரத்திற்கு வெளியே இருப்பது வித்தியாசம். பின் பலிபீடம், கொடிமரம், நந்தி மண்டபம் கடந்து சென்றால் மூன்று நிலை கொண்ட அழகிய கட்டமைப்பு கொண்ட அகன்ற ராஜகோபுரம் எழில் கொஞ்சுகிறது. உள்ளே நேராக பிரதோஷ நந்தி வீற்றிருக்கிறார். அவர் முன்னே முப்பத்தைந்து துவாரங்கள் கொண்ட சாளரம் பார்க்க வசீகரிக்கின்றது. மூடுதளத்துடன் கூடிய மகாமண்டபம், சப்ன மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என சுவாமி சந்நிதி அமைந்துள்ளது. தென்திசை நோக்கியுள்ள நடராஜ பெருமான் அன்னை சிவகாமியுடன் அற்புதமாக தரிசனம் தருகின்றனர். இந்த கோயிலை எதற்கு வழிபடுவாங்கன்னா விவசாயம் செழிக்கவும் நாட்டியத்தில் சிறந்து விளங்கவும் அதிகளவில் வேண்டிக் கொள்கின்றனர். அது ஏன் நம்ம தல வரலாறு சொல்லும்போது பார்ப்போம். வேண்டிய பிரார்த்தனை நிறைவேறியவுடன் நேர்த்தி கடன் பார்த்தீங்கன்னா சிவனுக்கும் அம்மனுக்கும் அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் சாற்றுகின்றனர். இக்கோயிலின் தல வரலாறு என்னன்னு இப்போ பார்ப்போம். முன்பொரு காலத்தில் இப்பகுதியில் வசித்து வந்த விவசாயி தம்பதியினர் சிவன் மீது அதீத பக்தியுடன் இருந்தனர். தினமும் ஒரு சிவபக்தருக்கு உணவளித்துவிட்டு அதன் பின்பு உண்பதை வழக்கமாக கொண்டிருந்தனர். ஒரு சமயம் சிவன் அவர்களது பக்தியை சோதிக்க எண்ணி எந்த சிவபக்தரையும் அவர் வீட்டு பக்கம் செல்லாதபடி செய்தார். எனவே விவசாய தோட்டத்தில் உள்ள பணியாளர்களுக்கு உணவு கொடுக்கலாம் என்று நினைத்து தன் மனைவியுடன் தோட்டத்திற்கு சென்றான். ஆனால் அங்கும் பணியாளர் யாரும் இல்லை. எனவே அவர்கள் நீண்ட நேரம் அங்கேயே காத்திருந்தனர். அப்போது முதியவர் ஒருவர் அங்கு வந்தார். விவசாயி அவரிடம் தான் கொடுக்கும் உணவை ஏற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொண்டான். முதியவர் அவனிடம், நான் உழைக்காமல் எதுவும் சாப்பிட மாட்டேன். எனவே உன் தோட்டத்தில் எனக்கு ஏதாவது வேலை கொடு, அதற்கு கூலியாக வேண்டுமானால் சாப்பிடுகின்றேன் என்றார். விவசாயியும் ஒத்துக்கொண்டு தன் தோட்டத்தை உழும்படி கூறினான். முதியவர் வயலில் இறங்கி உழுதார். தம்பதியர் இருவரும் வீட்டிற்கு சென்று உணவை எடுத்துக்கொண்டு திரும்பினர். அப்போது தோட்டத்தில் விதைக்கப்பட்டிருந்த தினைப்பயிர்கள் அனைத்தும் அறுவடைக்கு தயார் நிலையில் இருந்தன. ஆச்சரியமடைந்த விவசாயி சந்தேகத்துடனே முதியவருக்கு அருகில் கொண்டு கொன்றை மரத்தின் அடியில் சாதம் பரிமாறினான். முதியவர் சாப்பிட்ட பின்பு அவரிடம் ஒரே நாளில் தினைப்பயிர் விளைந்தது எப்படி என தன் சந்தேகத்தை கேட்டான். முதியவர் அப்படியே மறைந்தார். சிவன் அவனுக்கு காட்சி தந்து தானே முதியவராக வந்ததை உணர்த்தினார். மகிழ்ந்த விவசாயி சிவனை இங்கேயே எழுந்தருளும்படி வேண்டிக் கொண்டான். சிவன் சுயம்புலிங்கமாக எழுந்தருளினார். இக்கோயிலின் தல பெருமை என்னன்னு இப்போ பார்ப்போம். இசைக்கும் திருமால் பிரம்மா. இத்தலத்தில் நடராஜர் ஆனந்த தாண்டவ கோலத்தில் தனி சந்நிதியில் இருக்கிறார். அவருக்கும் கிழக்கே திருமால் தனது ஆயுதமான சங்கை வாயில் வைத்து ஊதியபடி, அருகில் பிரம்மா மத்தளம் வாசித்தபடி இருக்கிறார். கோயிலோட தல வரலாறு அழகாக சிற்பமாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இங்கே திருமால் பிரம்மா இருவரது இசைக்கேற்ப சிவன் நடனமாடும் இக்காட்சியை காண்பது மிகவும் அபூர்வம். இந்த தரிசனம் விசேஷ பலன்களை தரக்கூடியது. நடனம் இசை பயில்பவர்கள் இச்சந்நிதியில் சிறப்பு பூஜை செய்து கொண்டு வேண்டிக் கொள்கின்றனர். இதனால் கலைகளில் சிறப்பிடம் பெறலாம் என்பது நம்பிக்கை. விஷ்ணு துர்கை கோஷ்டத்தில் இல்லாமல் தனி சந்நிதியில் இருக்கிறாள். இத்தலத்து தட்சிணாமூர்த்தியின் தனி சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு கால்களை மடக்கி பீடத்தின் மீது அமர்ந்த கோலத்தில் வித்தியாசமாக காட்சி தருகிறார். இவரது காலுக்கு கீழே முயலகனும் இல்லை, நான்கு சீடர்கள் மட்டும் இருக்கின்றனர். விவசாய தம்பதியர்கள் உணவு படைத்த போது சிவன் தரையில் இரண்டு கால்களையும் மடக்கி அமர்ந்து சாப்பிட்டாராம். இதன் அடிப்படையில் தான் தட்சிணாமூர்த்தி இக்கோலத்தில் இருக்கிறார்கள் என்கின்றனர். இவரிடம் வேண்டிக் கொண்டால் உணவிற்கு பஞ்சமில்லாத நிலை ஏற்படும், விவசாயம் செழிக்கும் என்பது நம்பிக்கை. சிவன் நீர் இறைத்த களம். இங்கு சிவன் சுயம்புலிங்கமாக சதுர வடிவில் பீடத்துடன் காட்சி தருகிறார். சிவன் நிலத்தை உழுவதற்கு பயன்படுத்திய ஏர் மற்றும் நீர் இறைத்த களம் தற்போது இருக்கிறது. அம்பாள் ஒப்பில்லா நாயகி தனி சந்நிதியில் இருக்கிறார். இவளை கருந்தடங்கண்ணி, நீலதாம்பிகை என்ற பெயர்களிலும் அழைக்கிறார்கள்.
சுந்தரர் அம்பாளை குறித்தும் பதிகம் பாடியிருக்கிறார். முன்பு சிவனுக்கு தினமும் தினைப்பயிறு நெய்வேத்தியம் படைக்கும் வழக்கம் இருந்தது. தற்போது சரியான பராமரிப்பு இல்லாததால் இப்பழக்கம் நடைமுறையில் இல்லை. தினைப்பயிரை விளையச் செய்த தலம் என்பதால் இவ்வூருக்கு திருத்திணை என்ற பெயர். சிவன் பணியாளராக வந்து வேலை செய்த தலம் என்பதால் இங்கு தினைப்பயிர் நெய்வேத்தியம் செய்து வழிபட்டால் பணி உயர்வு கிடைக்கும் என்கிறார்கள். சிவனது உதவியாளராக இருந்து கணக்கெடுக்கும் பணியை செய்யும் சண்டிகேஸ்வரர் பல கோயில்களில் தனித்துதான் இருப்பார். ஆனால் இக்கோயிலில் மனைவி சண்டிகேஸ்வரியுடன் இருக்கிறார். இவர் தன் பணிக்கு உதவியாக மனைவியை வைத்து கொண்டிருப்பதாக ஐதீகம். இக்கோயிலுக்கு வெளியே ஜம்புவடாக தீர்த்தம் உள்ளது. முன்வினை பயனால் ஜம்பு வடிவம் பெற்ற மகரிஷி ஒருவர் இத்தீர்த்தத்தில் நீராடி சிவனை வணங்கி சாப விமோசனம் பெற்றாராம். இதனால் இத்தீர்த்தம் அவரது பெயரிலேயே அழைக்கப்படுகிறது. இதில் நீராடி சுவாமியை வழிபட்டால் பாவங்கள் நீங்கும் என்கின்றனர். ஓம் நமச்சிவாயம். கோயில் திறந்திருக்கும் நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். பிற நேரங்களில் அர்ச்சகரை அழைத்து சென்றால் சுவாமியை தரிசனம் செய்யலாம். அதே போல் கும்பாபிஷேக வேலை நடைபெற்று கொண்டிருக்குது கோயிலில். போனீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். கூகுள் மேப்ஸ் லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இங்கேருந்து alapakkam பக்கத்தில் தான் அந்த இந்த கோயில் நம்ம போட்டிருப்போம். ஏற்கனவே கடல் மணலால் மூடப்பட்ட கோயில் திருச்சோபுரம். இங்கேருந்து அந்த திருச்சோபுரமும் பக்கத்தில் தான் இருக்குது. போனீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் தான் வரும். அந்த வீடியோவும் இந்த வீடியோவோட எண்டில் வரும். இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை பாருங்கள்.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை டேப் பண்ணி ஆலில் போடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த மாதிரி வரலாற்று சிறப்புமிக்க கோயில்கள் மற்றும் சுற்றுலாத்தலங்கள் நம்ம சேனலில் வரும். Thank you friends.